வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸோ முதல் கேள்வி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீமானோட கல்லிறக்கு போராட்டம் பத்தி நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. அதை பத்தி விமர்சனமா நிறைய பேர் பேச்சுக்கு பார்க்கப்பட்டுச்சு.
ம்.
அதை தவிர்த்து இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிஎம்கேவோட ஐடி விங்ல இருந்து எதிர்கட்சி தலைவரை விமர்சிச்சு ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. அது வந்து கீழடிக்கு நீங்க என்ன செஞ்சுட்டீங்க அப்படின்ற மாதிரி அது விமர்சிச்சது, அதெல்லாம் ஓகே. ஆனா அதுக்காக அவங்க யூஸ் பண்ண அந்த கார்ட்டூன் வந்து ரொம்பவே நிறைய பேரால அது எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுச்சு, நிறைய விமர்சனத்துக்கு அது உள்ளாச்சு. அந்த கார்ட்டூன் நீங்க பாத்தீங்களா? உங்களோட கருத்து என்ன சார் அதை பத்தி?
அதான் ஒரு எதிர்க்கட்சியை வந்து விமர்சனம் பண்றதுக்கு நிறைய உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் உண்டு. எப்படின்னா, அவங்க இதுக்காக குரல் கொடுக்கல, அவங்க பாஜக எதிர்த்து கேள்வி கேட்கல, அவங்கெல்லாம் இப்படி இருக்கிறாங்க, அவங்க கள்ளக்குற்றில இருந்தாங்க, இப்பெல்லாம் வந்து பேசுறீங்க பண்ணீங்க, அதெல்லாம் அவங்க கூட ஃபைன் தான். ஏன்னா உங்களுக்கு அந்த உரிமை இருக்குது, கருத்துரிமை எல்லாருக்குமே இருக்குது. ஆனா ஒரு எல்லை மீறி விட்டதோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வந்து வருதுங்க. ஏன்னா இப்போ இதே போல கார்ட்டூனை நம்ம இப்போ அதிமுக இருக்காங்க, அதிமுக ஐடி விங் வந்து இதே போல ஒரு கார்ட்டூனை வந்து திமுக தலைவர்கள் மீது பயன்படுத்தினாங்கன்னா அது திரும்ப திரும்ப ஒரு கொச்சையான ஒரு விஷயமா மாறி போகும். ஒரு பொது சமூக ஊடகத்துல எல்லாருமே இருக்கிற ஊடகத்துல ஒரு எதிர்க்கட்சி தலைவரை வந்து அப்படியான ஒரு மலினமான முறையில ஒரு காட்சிப்படுத்துற மாதிரியே கார்ட்டூன் வரைகிறதுங்கிறது அவ்வளவு ஒரு நாகரீகமான சமூகத்துக்கு அடையாளம் கிடையாது. இது வந்து சில பேர் சொல்லலாம், கருத்துரிமை இல்லையா? கருத்துரிமை இருக்குன்னா அப்ப நீங்க இதையும் தாண்டி வரைவீங்களா? தப்பு தானே அது.
ஆமா.
இதுக்கு முன்னாடி கூட ஒருத்தர் வந்து மிக மோசமான முறையில திருமாவளவன் அவர்களை வந்து இன்னொரு கொச்சையான முறையில ஒருத்தர் வரைஞ்சிருந்தாரு. அதான் தப்பான கார்ட்டூன்ஸு. உங்களுக்கு வந்து ஒரு கருத்து இருக்குது அப்படின்னா அந்த கருத்தை தெரிவிப்பதற்கு உங்களுக்கு பல வழிகள் இருக்குது. அதுல இந்த ஓவியம், இந்த கார்ட்டூன், இந்த பகடியா வரையக்கூடிய ஓவியம்ங்கிறது ஒரு கலை.
ஆமா.
அந்த கலையில நீங்க பல விதமா நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். அல்லது வந்து அவர் அமைதியா இருக்கிறாரு. இப்போ சில கார்ட்டூன்லாம் பார்த்தீங்கன்னா இப்படி அமைதியா இருப்பாங்க.
ம்.
அப்ப அந்த மாதிரி கூட நீங்க வந்து வரைஞ்சு ஏதோ ஒன்று பண்ணிருக்கலாம். ஆனா மிக மோசமான முறையில வரைஞ்சிட்டாங்க. அது அவ்வளவா ஏற்கத்தக்கதே கிடையாது. இப்ப என்ன நடக்கும்னா, பதிலுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க வந்து முதலமைச்சரை வரையவா, நாங்க டெபுட்டி சிஎம் வரையவா அப்படின்னு கேட்டுட்டாங்க. அவங்களும் வரைஞ்சிட்டாங்கன்னா அது நாகரிகமா இருக்காதுல்ல. கீழடியை பற்றி அதிமுகவின் நிலைப்பாடு என்ன சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது சரி, நான் அதை வரவேற்கிறேன். அப்படி அழுத்தம் கொடுத்த பிறகுதான் RB Udhayakumar சொன்னாரு, கீழடியில எங்களுடைய உரிமையை விட்டு தர மாட்டோம், கீழடியினுடைய வரலாறை வெளியில் கொண்டு வந்து நாங்களும் வந்து குரல் கொடுப்போம்னு சொன்னார்.
ம்.
ஃபைன், குட், அவ்வளவுதான். பாஜக என்ன பண்றாங்க? பாஜக எப்படி கீழடின்னு சொன்னாலே அடிவயிறு பத்திக்கிட்டு எரியுது.
ம்.
பாஜக எப்படி கீழடியினுடைய தமிழர் வரலாற்றை பற்றி பேச மறுக்கிறாங்க, ஏன் அது அவங்களுக்கு பிடிக்கலன்னு அம்பலப்படுத்த வேண்டிய வேலை சார் இது.
நீங்க அவங்களை எதிர்த்து பேசியிருந்தா கூட ஒரு சரியான ஒரு
அதாவது நல்லா யோசிச்சு பாருங்களேன், தேர்தல் அரசியலுக்கு வரும்போது பிஜேபி உள்ள வந்துரும், பிஜேபி உள்ள வந்துரும்னு இல்லாத பிஜேபியை நீங்க காரணம் காட்டுறீங்க.
2026 தேர்தல் வந்து யாருக்கும் யாருக்குமான தேர்தல்மா? சட்டமன்ற தேர்தலுமா இது?
ஆமா,
சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சி யாருமா? திமுக.
திமுக, அதிமுக.
எதிர்கட்சி அதிமுக. ரெண்டு பேருக்கு தானமா போட்டியா இருக்க வாய்ப்பு இருக்கு. அல்லது மற்ற கட்சிகள், தமிழக வெற்றி கழகம் இருக்கு, நாம் தமிழர் கட்சி 8% ஓட்டு வாங்கி மாநில கட்சி ஆயிட்டாங்க.
ம்.
இவங்க 4 பேருக்குன்னு கூட நீங்க சொல்லலாம். மற்ற கட்சிகள் எங்கம்மா ரோல்ல இருக்கிறாங்க? எல்லாரும் அலையன்ஸ்ல தான் இருக்கிறாங்க, இன்க்ளூடிங் காங்கிரஸ் அலையன்ஸ்ல தான் இருக்கிறாங்க.
ஆமா.
அப்ப இவங்களை பத்தி பேசுறதை விட்டு போட்டு பாஜக பாஜகன்னு தேர்தல் அப்ப தேர்தல் அரசியல் கணக்குக்கு அதை பேசுறீங்க.
ஓகே.
மற்றபடி இது போன்ற விஷயங்கள்ல, இது போன்ற விவகாரங்கள்ல நீங்க கேள்வி கேட்க வேண்டிய இடமே பாஜக தான். பாஜக தான் நீங்க அம்பலப்படுத்தணும், பாஜக தான் நீங்க வந்து வெளியில காமிக்கணும், பாஜகவின் தமிழர் விரோத போக்கை நீங்க அடையாளப்படுத்தணும்.
ம். ஆனா பாஜக வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர்றது தனியா அவங்களே வர பார்த்தாங்க, அது முடியல. ஆனா அது அதிமுக மூலமா இவங்க உள்ள வர பாக்குறாங்க அப்படின்ற ஒரு கருத்து வைக்கப்படுது.
அந்த கருத்தை நீங்க பண்ணுங்க, நான் அதை தப்பே சொல்லல.
ம்.
அது திமுக ஒரு ஆளுங்கட்சியா அவர் பண்ண வேண்டிய வேலை. இப்ப அதிமுகவும் பாஜகவும் வராங்க, இதனால பாஜக வளர்ந்துரும், சோ இந்த கூட்டணி நிராகரிப்புன்னு களத்துல போய் பிரச்சாரம் பண்ணுங்க.
ம்.
அது மக்கள் மத்தியில எடுபடுதா எடுபடுதாங்கிறத நம்ம எண்ட் ரிசல்ட்ல பார்க்கலாம். பட் அதை விட்டுட்டு இப்படியான தாக்குதலை எதிர்கட்சி தலைவர் மேல நீங்க வந்து பல விமர்சனம் வைக்கலாம். அவர் இதுக்கு அமைதியா இருந்திருக்கிறாரு, இதுக்கு வாய் திறக்கல, இதுக்கு பேசல அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
பட் அணுகுமுறைன்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த அணுகுமுறையில எல்லை மீறி விட்டார்களோ திமுக இணையதள அணி அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே உருவாயிருக்குது. மேபி அவங்க ரீகரெக்ட் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம். பட் அது நடக்காதுங்கிறது வேற விஷயம். ஏன்னா அவங்க வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம் போயிட்டாங்க, எக்ஸ்ட்ரீமுக்கு எல்லா எக்ஸ்ட்ரீமுக்கும் போயிட்டாங்க.
ம்.
இதுக்கப்புறம் அவங்க ரீகரெக்ட்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனா இது வந்து ரசிக்கப்படாதுங்கிறது என் தனிப்பட்ட கருத்துமா. எப்படின்னா, நீங்க ஒரு தலைவர் மேல உங்களுக்கு ஒரு ஐடியாலஜிக்கல் கிரிட்டிசிசம் இருக்கு அப்படின்னா அதை எடுத்து வைக்கக்கூடிய முறைன்னு ஒண்ணு இருக்குது. எல்லாருமே தகாத வார்த்தைகளை பேச முடியும்.
ம். ம்.
தகாத வார்த்தைகளையோ கெட்ட வார்த்தைகளையோ பேசுறது சாதனை நினைச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க ரொம்ப அறியாமையில இருக்கிறாங்க, அறிவு முதிர்ச்சி ரொம்ப குறைவா இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா எளிமையா செய்யறது எல்லாமே சாதனை கிடையாது. ஒருத்தர் எளிமையா வார்த்தைகளை விட்டுறலாம், எளிமையா ஒருத்தரை கொச்சப்படுத்தி பேசலாம், அது அல்ல சாதனை, அது அல்ல வீரத்தின் அடையாளம். ஒருத்தரை நேர்மையாக அறத்தின் வழி நின்று ஒருத்தரை நீங்க எதிர்கொள்றீங்களா, ஃபைன், எதிர்கொள்ளு பாருங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரு மக்கள் மன்றத்தில் நிக்கிறீங்க, போட்டி போடுங்க, ஜெயிச்சு பாருங்க, அம்பலப்படுத்த அதை பத்தி பிரச்சனை கிடையாது.
ம்.
ஆனா இவ்வளவு தூரம் கீழே போய் பண்ண வேண்டிய தேவை எங்கிருந்து வந்துச்சு? அப்ப அவ்வளவு தூரம் நீங்க வந்து ஒருத்தரை கொச்சப்படுத்தி மலினமா வந்து சித்தரிக்க வேண்டிய தேவை இருக்கா? அந்த சித்தரிப்பு, அந்த ஓவியம் தேவையா?
இந்த போஸ்ட் போட்டு அடுத்த நாளே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து போராட்டம் நடத்துனாங்க, கீழடிக்கான போராட்டம் சொல்லிட்டு மாணவர்கள் இயக்கம் அது ஒரு போராட்டம் நடத்துனாங்க.
கீழடி எங்கள் தாய்மடி பண்ணாங்க.
இப்ப வந்து அதிகப்படியான கீழடி ஆராய்ச்சி நடந்தது வந்து பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில இருக்கும் போதுதான். அதை வந்து மக்கள் கிட்ட இருந்து மறைக்கணும், நாங்க தான் வந்து இப்ப போராட்டம் பண்றோம் பாருங்கன்னு சொல்லிட்டு கரெக்டா இந்த தேர்தல் டைம்ல அது பண்றதுக்கான காரணமா இருக்குதுன்னு நினைக்கிறேன்?
அது ஒன் ஆஃப் the reason. அது ஒன் ஆஃப் the reason.
ம்.
இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா, தமிழ் உணர்வு தமிழ்நாட்டுல ரொம்ப மேலோங்கிக்கிட்டே வருது. தமிழ், தமிழர் நாகரிகம், தமிழர் வரலாறு, தமிழர் பண்பாடு, தமிழரோட மெய்யியல் கோட்பாடுகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் தமிழ்நாட்டுல அதிகரிச்ச வண்ணமே இருக்குது.
ம்.
அதை பத்தின பேசப்படும் பொருள் அப்படிங்கிறது. அப்ப அதை தன்மையப்படுத்த வேண்டிய பொறுப்பு திமுகவுக்கு இருக்கு. இப்ப திமுகவோட மாணவரணியினுடைய செயலாளர் யாரு? மரியாதைக்குரிய ராஜீவ்காந்தி இருக்கிறாரு.
மரு ஆ.
ராஜீவ்காந்தி அவர்கள் இயல்பிலேயே தமிழுணர்வு சார்ந்து செயல்பட்ட ஒரு மனிதர் தான். அவருடைய பாஸ்ட் உங்களுக்கு தெரியும்.
ம். ம். ம்.
அப்போ அவர் வந்து இந்த விஷயத்தை கூட மேபி சொல்லியிருக்கலாம், நம்ம கீழடியை கையில் எடுக்கணும், கீழடியை தொட்டோம்னா நமக்கு ஒரு பெரிய பிளஸ் கிடைக்கும், கீழடிங்கிறது தமிழர் நாகரிகத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு விவகாரம் அப்படின்னு.
ஓகே. ம். ம்.
ஏன்னா மாணவர்கள் நடத்தின ஒரு போராட்டம் தான் அது.
ம்.
எனக்கு தெரிஞ்ச அண்மை காலங்கள்ல திமுக மாணவர்கள் செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து இந்த கீழடி தொடர்பாக நடத்தியிருக்கிறது தான்.
சரி.
அது நம்ம வரவேற்கிறோம், பாராட்டுறோம், நாம் முழுமையா உடன்படுறோம்.
ம்.
அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
ம். ம்.
போராடும் போது ஒன்னா சேர்த்து வச்சு போராடுங்க.
ஓகே.
வாங்க திமுக வாங்க, அதிமுக வாங்க, சீமான் வாங்க, விஜய் வாங்க, எல்லாரும் ஒன்னா வாங்க, நம்மளாம் ஒன்னா நின்று தமிழருக்கான உரிமையை பத்தி கேட்போம். எப்படா நீங்க வந்து பிஜேபி காரங்க வந்து எப்படா நீங்க வந்து எங்களுடைய உரிமையை பறிப்பீங்க அப்படின்னு ஒன்னா நீங்க குரல் கொடுத்துட்டு போங்க. அப்படிலாம் நீங்க பண்ணிருக்கணும்.
அது ஒரு ம். ம்.
அதுதானே தமிழர் ஓர்மைக்கான அடையாளம். அப்ப நீங்க பொது எதிரியை நீங்க அப்படியே விட்டுவிட்டு தேர்தல் அரசியல்ல மட்டும் உங்களோட சேர்ந்துக்கணும்ன்றீங்கல்ல, தேர்தல் அரசியல் உங்களை கூட்டணி வைக்கணும்னு சொல்றீங்கல்ல, பொது எதிரியை பிஜேபி விட்டு விட்டு இவர்கள்லாம் இருக்காங்கன்னு கேட்கறீங்கல்ல, தமிழ் வரலாறை மீட்பதற்காக ஒண்ணு கொடுக்கலாம் பார்ப்போம்.
ம்.
அப்ப கையாளக்கூடிய முறைதான் தப்பு. நான் அந்த குரல் கொடுப்ப தப்புன்னே சொல்லல.
ஓகே. ம்.
குரல் கொடுங்க, போராடுங்க, ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க, பிஜேபி அம்பலப்படுத்துங்க, அதுல மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனா ஒன்னா நின்று போராடுங்க, எல்லாரும் ஒன்னா வாங்க நிப்போம் அப்படின்னு சொல்லி நில்லுங்க. அப்ப அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? இப்ப அதிமுக என்ன கீழடி வரலாறை நாங்கள் மறைப்போம்னு சொல்ல போறாங்களா? அதிமுக இருக்கிற ஒரு இப்போ இவர் பழைய மினிஸ்டர் ஒருத்தர் இருந்தார், பேரை மறந்துட்டேன். அவர் சொல்றாரு பாரத நாகரிகம்னு சொல்லணும். பாரத நாகரிகம்லாம் கிடையாது, அது தமிழர் நாகரிகம் தான், தமிழ் நாகரிகம் தான் அது. அதை சொல்லி அம்பலப்படுத்தி அதை வந்து பிரச்சாரம் பண்ணி அதிமுக கிட்ட அதை பேச வைக்கிறதுக்கான முடுக்கி விடக்கூடிய வேலைகளை பாருங்க.
ம். ம்.
இப்படியான வேலைகளை பார்க்கறதுங்கிறது அவர்களுடைய அரசியலுக்கே முதிர்ச்சியான அணுகுமுறை கிடையாது.
ஓகே. அடுத்தது என்ன பாத்தீங்கன்னா, சீமானோட பனையேறும் அந்த பனை இருக்கிறவுடைய போராட்டம் வந்து வெகு விமர்சையா எல்லாராலையும் பேசப்பட்டுச்சு. எதிர்ப்புகள் இருந்தாலும் மக்கள் கிட்ட நிறைய வரவேற்பு இருந்துச்சு. வாவ், அவரே வந்து மரம்லாம் ஏறி இருக்காரு அப்படின்ற மாதிரி அது இன்னுமே அதிகமா பார்க்கப்பட்டுச்சு.
மக்களை தாண்டி விவசாயிகள் மத்தியில
இதுல வந்து பாத்தீங்கன்னா புதிய தமிழகம் கட்சியோட தலைவர் கிருஷ்ணசாமி அவர் வந்து அன்னைக்கு போராட்டம் நடத்த போறாருன்னோடனே ஒரு போஸ்ட் போட்டாரு. அவருக்கு நீங்க பெர்மிஷனும் கொடுக்கல, அவரையே நீங்க கைது செய்யல அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. அடுத்ததா இப்போ பிரஸ் மீட்டும் கொடுத்திருக்காரு, எல்லாரையும் கூட்டி வச்சு அவர் வந்து அராஜகம் பண்றாரு அப்படின்ற மாதிரியும், இப்ப கல் வந்து உணவுன்னு சொல்லி அதை வந்து சாதாரணமாக்குறீங்க, இதே மாதிரிதான் கஞ்சா அப்படின்ற மத்த பொருட்களையும் நீங்க அப்படி ஆப்பீங்களா அப்படின்ற அது நிறைய நிறைய பேசியிருக்காரு அவரு. போக்கிரித்தனமான செயல் இது, போலீஸ் ஏன் வந்து அமைதியா இருந்துச்சு, போலீஸை வந்து அருவா காட்டி நீங்க வந்து பயமுறுத்துறீங்க அப்படின்னு சொன்னதா இருக்கட்டும். இன்னொன்னு சொல்லியிருந்தாரு, வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஈழ தமிழர்கள் வந்து நீங்க தெரியாம அவருக்கு வந்து காசு கொடுக்குறீங்க, ஃபண்ட் வந்து அவருக்கு வந்து நீங்க அனுப்பி விடுறீங்க, அது தப்பு அப்படின்ற மாதிரி அவர் நிறைய விமர்சனம் வச்சிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து என்ன? இந்த போராட்டம் பத்தி இவ்வளவு விமர்சையா வந்து விமர்சனம் வைக்கிறதா இருக்கட்டும், எதிர்ப்பு வர்றதா இருக்கட்டும், இது காரணம் என்ன நினைக்கிறீங்க? இது சீமான் அவர்களுக்கு தேர்தல்ல எந்த அளவுக்கு வந்து அது உதவியா இருக்குமா, இல்ல அது சார்ந்துதான் அவர் இந்த போராட்டமே நடத்தினார்?
புதிய தமிழகம் கட்சி விமர்சனத்தால சீமானுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
ம்.
ரெண்டாவது பாயிண்ட், இந்த போராட்டம் சீமானுக்கு வெற்றி.
ம்.
அவருடைய ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து கிரியேட் ஆயிட்டாரு.
ஓகே.
விவசாயிகள் மத்தியில் அது ஒரு பெருத்த ஆதரவு ஒன்று இருக்கிறது.
ம்.
ஏன்னா கள் என்பது உணவு, அது வந்து கஞ்சா, மது போன்ற போதைப் பொருட்களுக்கு இணையானது அல்ல. அது ஒரு உணவுப் பொருளாக இருந்திருக்கிறது தான். ஒவ்வொரு தேசியத்துக்குமே ஒரு ஒரு பாரம்பரிய பானங்கள் அப்படிங்கிறது இருக்குமா, அந்த அடிப்படையில கல்லை வந்து பாக்குறாங்க.
ம். ம். ஓகே.
கல்லுல சுண்ணாம்பு தடவைனா பதநீர், தடவலைன்னா அது கல், அவ்வளவுதான்.
கல்லு.
அதுவும் இளங்கல்லா இருக்கும் போது அது வந்து வயது வந்து எல்லாருமே பகிர்கலாம். அதுல ஒன்றும் பெரிய ஒரு போதை வராது, சாக்கடைக்கு பக்கத்துல போய் படுத்து உருள மாட்டான், பொண்டாட்டியை தாலி அறுக்க மாட்டான், இப்படிலாம் எங்கேயுமே கல்லு குடிச்சு நடந்தது கிடையாது.
ம்.
இதை அவர் சொல்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவா இருக்குது. இதுக்கு நான் கல்லு குடிச்சது இல்லைங்கிறனால எனக்கு அதை பத்தி பெருசா தெரியாது.
ம். ம்.
ஆனா நடக்கிற சம்பவங்களை வச்சு நான் சொல்றேன்.
ம்.
சில மருத்துவர்கள்ட்ட நான் பேசினேன், சித்த மருத்துவர்கள்ட்டே பேசினேன்.
ம்.
கல் உணவுப் பொருள் தான் சொல்லியிருக்கிறாங்க.
ஓகே.
கல் வந்து ஒரு உணவுப் பொருள் தான், நாங்கள் சித்த மருத்துவ மருந்தவே பயன்படுத்தியிருக்கிறோம் அப்படிங்கிறாங்க.
ம். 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 ம்.
நீங்க உடல் நலம் சரியில்லை அப்படின்னா ஒரு மருந்து குடிக்கிறீங்கன்னா, ஒரு சிரப்பு குடிக்கிறீங்கன்னா அதுல கூட ஆல்கஹால் கொஞ்சோண்டு இருக்கும். நம்ம சாப்பிட்டா கொஞ்சம் நமக்கு மயக்கம் வரும், தூக்கம் வரும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா?
ஆமா, மயக்கம் வரும். ம். ம்.
அந்த மாதிரியான ஒரு தூக்கம் தான் அதுல வரும். அந்த மாதிரியான ஒரு சின்ன ஒரு மயக்கம் இருக்கும், மற்றபடி எதுவுமே இருக்காது. இன்னொன்று, ஒரு எல்லைக்கு மேலே உங்களால் குடிக்கவே முடியாது, உங்களுக்கு வயிறே வந்து இடம் பத்தாது.
ஓகே.
இதுதான் கல்லு குடிச்சா நடக்க போறது.
ம். ம்.
இதுல ஒண்ணுமே இல்லைங்கிறது எல்லாருமே சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, கல்லுங்கிறது ஒரு தேசிய பானம். நீங்க வந்து பனை மரத்தை தேசிய மரம்னு சொல்றீங்க, தமிழர்களின் தேசிய மரம்னு சொல்றீங்க.
ஆமா.
அப்ப அதை காக்க என்ன பண்ணீங்க அப்படிங்கிறது சீமான் இருக்கக்கூடிய கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு ஆதரவு பெருகுகிறது. அது ஒரு பக்கம் அப்படியே விட்டுருவோம், அது அவருடைய அரசியல் அதை பண்றாரு.
ம்.
கிருஷ்ணசாமி ஐயாவுக்கு வருவோம். இவர் ஏன் இதை பேசுறாரு? இப்ப திமுக அதை பத்தி பேசிச்சா, அதிமுக பேசிச்சா, பாமக பேசிச்சா, திருமா பேசினாரா?
இல்ல.
இவங்கெல்லாம் வந்து பெருசா ரியாக்ட் பண்ணல. திரும்ப ஏதோ பப்ளிக் மீட்ல கேட்டாங்க, பதில் சொன்னார், அவ்வளவுதான்.
ஆமா.
இவர் தனியா பிரஸ் மீட்டை வச்சு பேசுறாரு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி கடைசியா நீங்க கிருஷ்ணசாமி எப்ப பேசி பாத்தீங்க? பெருசா நீங்க பார்க்கல.
பெருசா இல்ல.
ஏன் இப்ப சீமான் பேசும்போது பாக்குறாரு, ஏன் பண்றாருன்னு பார்த்தா ரொம்ப கொஞ்சம் நுணுக்கமான ஒரு பார்வை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது.
ம்.
இந்த இறக்கும் கல்லிறக்கும் போராட்டம் பண்ணார்ல, எங்க பண்ணாரு? தூத்துக்குடியில திருச்செந்தூர்லவே பண்றாரு.
தூத்துக்குடியில.
அங்க இருக்கிற ஒரு பனை மரத்துல ஏறுறாரு. புதிய தமிழகம் கட்சி எங்கெல்லாம் இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அடர்த்தியாக இருக்கக்கூடிய ஒரு இடம் வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள், குறிப்பா அந்த தென்காசி அது போன்ற இடங்கள்ல தான் இருக்கிறாங்க.
ஓகே. ம். ம்.
அந்த இடத்துல இருக்கக்கூடியவங்க இது ஒன்றும் சாதி வைத்து வந்து அது பண்றது கிடையாது. பொதுவாக வெறும் நாடார்கள் மட்டும் வந்து பனையேறது இல்லை. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பலர் தேவேந்திர குல வேளாளர்கள், கட் பண்ணிக்கோங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் ஏறுறாங்க, பட்டியலின மக்களும் ஏறுறாங்க, பறையர் சமூக மக்கள் ஏறுறாங்க, நாடார்கள் ஏறுறாங்க, மற்ற நில சாதிகளுக்கும் வன்னியர் மக்கள் கூட ஏறுறாங்க, எல்லாருமே வந்து ஏறுறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே இருக்குது.
ம். ம். எல்லாருமே எல்லா சமூகத்தை சேர்ந்தவங்களும்.
எல்லாரும் பண்றாங்க அதை.
ம்.
பட் இப்போ என்னன்னா, அந்த பகுதியில் இதுக்கு முன்னாடி 2024 2021 அதிகமான வாக்கு வங்கியை வாங்கி தன்மையப்படுத்தக்கூடிய வேலைகளை நாம் தமிழர் கட்சி பண்ணிக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அப்ப யாரோட ஓட் பேங்க் உடையுது? அப்கோர்ஸ் பிடியோட ஓட் பேங்க் உடையுது, புதிய தமிழகத்தோட ஓட் பேங்க் உடையுது.
அப்கோர்ஸ். ம் ம் ம்.
இப்போ புதிய தமிழகத்தோட ஓட் பேங்க் உடையுதுன்னா நம்ம ஏரியாவில் வந்து நம்ம பகுதியில வந்து இவங்க என்னடா மாஸ்க் காட்டிக்கிட்டு இருக்காங்க, நம்ம அமைதியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறதா, நம்ம என்ன பண்றது, நம்மளால பனைமரம்லாம் ஏற முடியாது, அதை ஆதரிச்சும் பேச முடியாது, நம்ம வந்து ஒரு மருத்துவர் ஆயிட்டோம், இந்தியாவை இந்து நாடா அறிவிக்கணும்னு சொல்லிட்டோம், RSS போய் நம்ம சேர்ந்துட்டோம், பிஜேபியோட சேர்ந்துட்டோம், புதிய தமிழகன்ற பேரை மாத்திட்டு புதிய இந்து அப்படிங்கிற பேரை வைக்கிற அளவுக்கு நம்ம வந்து வளர்ந்துட்டோம்.
ம் ம். ம். ஓகே. ம்.
அப்படிங்கிறதுனால நம்ம அது எதுவும் பண்ண முடியாது. அப்ப சீமான் எதிர்த்து தான் பேசி ஆகணும் அப்படிங்கிறதுனாலதான் சீமானை இந்த இடத்துல விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் எனக்கு வருது.
ஓகே.
இதுல உங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு பாசம் அப்பெல்லாம் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
ம் ம் ம்.
அப்படி பாத்தீங்கன்னா பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஏன் மதுபான கடைகள் திறந்திருக்குது? பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் எல்லாம் போய் மதுபான கடைகளுக்கு எதிராக போராட்டம் பண்ணுங்க. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை போய் மதுக்கடைகளை மூடுவோம், வாங்க புதிய தமிழகம் தொடரலன்னு சொல்லி போய் ஆர்ப்பாட்டம் பண்ணுங்க. ஏன் பண்றது கிடையாது? ஏன் பிஜேபி நரேந்திர மோடிட்ட ஒரு கோரிக்கை வைக்க கூடாது? நீங்க தமிழ்நாட்டு நயநாட்ட ஒரு கோரிக்கை வைங்க.
ஆமா.
இப்ப அவங்க எந்த கூட்டணியில இருக்கிறாங்கன்னு தெரியாது, எந்த அலையன்ஸுக்கு போக போறாங்கன்னு தெரியாது, அந்த கட்சி என்ன அடுத்ததாக மலரப் போகிறது, எப்படி நடைபோட போகிறதுன்னு தெரியாது.
ம்.
அப்போ இன்னைக்கு வந்து லைம் லைட்லயே சீமான் வந்து ஏதாவது ஆக்டிவிட்டி பண்ணி இருந்துகிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால சீமான் அட்டாக் பண்ணோம்னா நம்மளும் அந்த அட்டாக்கா நமக்கு அவரோட பேரும் வரும் அப்படிங்கிற ஒரு, ஆமா, அப்படிங்கிற ஒரு நோக்கமும் இருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நமக்கு இருக்கு.
அட்லீஸ்ட் தெரியனாச்சும் செய்வோம் அப்படின்னு. ஓகே.
நான் அதை உறுதிப்படுத்தல, ஒரு சந்தேகம் நமக்கு இருக்குது ஐயா மேல சந்தேகம்.
ம் ம் ம். ம் ம்.
அவர் வந்து ஒரு மரியாதைக்குரியவர் தான், ஒரு மருத்துவர், 2 நாட்களா மக்களுக்காக போராடக்கூடிய ஒரு மனிதர் தான். இன்னைக்கு அவருடைய பாதை மாறி போயிருக்கிறதோ அப்படிங்கிற ஒரு பார்வையை நம்ம பார்க்கிறோம். அதனால இந்த விவகாரத்துல அவருடைய ஸ்டாண்டு தப்பா தான் போயிருக்குது. அதை அவர் வேற மாதிரியான ஒரு டோன்ல கூட சொல்லியிருக்கலாம். ஆனா இவ்வளவு அக்ரஸிவா, அதனாலதான் நம்ம என்ன திரும்ப சொல்றோம்னா, அவருடைய வாக்கு வங்கியை கை வச்சதுனாலதான் சீமான் எதிர்க்கிறாரோங்கிற ஒரு பேச்சு இப்ப அதிகமா எழ ஆரம்பிச்சிருச்சு.
ம். ஓகே.
அந்த பகுதியில அவர் பேர் மறந்துட்டேன், இசை மதிவாணன்னு நினைக்கிறேன் அவரோட பேரு.
ம்.
லட்சக்கணக்கில் ஓட்டு வாங்கிட்டாருங்க தென்காசியில. அப்ப அவங்க லோக்கல்ல அவங்க கிரவுண்ட் லெவல்ல நாம் தமிழர் கட்சி அந்த இடத்துல வளர்க்குறாங்க.
ஆமா.
அப்படி வளர்ப்பது வந்து நமக்கு எதிராக தான் போகும் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதனாலையும் அவர் பேசியிருப்பாருன்னு தான் பொது சமூக ஊடகங்கள் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது வந்து எடுபடாது. ஐயாவோட பேச்சு வந்து திமுக அரசும் கண்டுக்க போறது இல்லை. இப்ப திமுக வந்து கிருஷ்ணசாமி ஐயாவோட பேச்சு கேட்டு சீமான் கைது பண்றாங்களா? கைது பண்ண முடியுமா? கைது பண்ணலாம், அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குன்றாங்க. ஆனா பண்ண மாட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா பண்ணா அவர் ஈஸியா வந்து வளர்ந்துருவாரு. அதவே அவருக்கு வந்து ஒரு, ஆமா, ஒரு இது கிடைக்கும் அப்ப அப்படியே விட்டுருவாங்கப்பா, விட்டுருங்கப்பா, அவர் பணையர் விட்டுருங்கப்பா, கண்டுக்காதீங்கப்பான்னு விட்டுருவாங்க.
அதனால கூட இப்ப வந்து அரெஸ்ட் பண்ணாம இருந்திருக்கலாம். ம்.
அது வந்து ஒரு டாக்டிக்ஸ் தான் திமுகவுக்கு.
ஓகே. ம்.
இவர் பேச்ச கேட்டு கைது பண்ணவும் போறதும் கிடையாது. இவர் பேச்ச கேட்டு சீமான் கல்லை பத்தி தப்பு, ஐயோ ஐயா சொல்லிட்டாரு இதுக்கப்புறம் நான் கல்ல இருக்க மாட்டேன்னு சொல்ல போறதும் கிடையாது. சீமானும் கண்டுக்க மாட்டாரு, திமுகவும் கண்டுக்காது, நாம ஏன் கண்டுக்கிறோம்?
ஓகே. சீமானோட அடுத்த போராட்டம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆடு மாடு மேய்ச்சி அவங்களுக்கான ஒரு போராட்டம் பண்ண போறேன், ஆடு மாடு மேய்க்கிறத வந்து அரசு வேலையா வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சார்ந்து இருக்கக்கூடிய ரிசர்ச் பண்ணணும், அதுக்காக வந்து எக்யூப்மெண்ட் செய்யறதுக்கு இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி அப்படின்னு நிறைய எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறாங்க அவங்கள சார்ந்தவங்க எல்லாமே. அதனாலதான் வந்து அவர் வந்து அரசு வேலையா மாத்தணும்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா நம்ம சமூகம் வந்து ரொம்ப காலமா விவசாயம் செய்யறவங்களா இருக்கட்டும், கூலி தொழில் செய்யறவங்களா இருக்கட்டும், என் பிள்ளை அந்த வேலைக்கு போகக்கூடாது, ஒரு நல்லா படிச்சு ஒரு பெரிய வேலைக்கு போகணும், ஒரு ஏசி ஆபீஸ்ல உட்காரணும் அப்படின்னு நிறைய மக்களுக்கு வந்து அந்த ஒரு ஆசை இருக்கு. இது திரும்பவும் பின்னோக்கி இழுக்கிறாரா அப்படின்ற ஒரு விமர்சனம் வைக்கப்படுது. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் எனக்கு என்னன்னா இதுல ஒரு சந்தேகம் இருக்கு. மேபி அந்த கட்சி தொண்டர்கள் தான் அதை வந்து தெளிவுபடுத்தணும்.
ம்.
கல்வியை மறுத்து படிக்கவே படிக்காத, படிக்க போகாத, ஒழுங்கா ஆடு மாடு மேய்க்க போ அப்படின்னு சொன்னாருன்னா முதல் ஆளை நான் தான் எதிர்ப்பேன்.
ஓகே.
முதல்லலாம் நீங்களும் எதிர்க்கணும், நானும் எதிர்ப்பேன்.
ஆமா.
கல்வி கிடையாது உனக்கு, படிப்பெல்லாம் எதுக்கு பள்ளிக்கூடம் போற, போய் ஆடு மாடு மேய் அப்படின்னு சொன்னா அது மிகப்பெரிய தப்பு.
ம்.
இப்ப அவர் என்ன கண்ணோட்டத்துல அதை சொல்ல வராரு அப்படிங்கிறத பல முறை அவர் பேசியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். காணொலி காட்சிகளாகவும் அது இருக்குது. நான் ஆடு மாடு மேய்னா பள்ளிக்கூடத்துக்கு போகாம பள்ளிக்கூடத்தை கட் பண்ணி பள்ளிக்கூடம் படிக்கிற பையனை கூட்டு வந்து ஆடு மாடு மேய்க்க சொல்லல தம்பி.
ம்.
ஆடு மாடு இந்த ரெண்டுத்தையும் வந்து ஒரு வயதுக்கு வந்தவங்க மேல அதுல இருந்து வரக்கூடிய பால் பொருளாதாரம், அதுல இருக்கக்கூடிய வேளாண் பொருளாதாரம், அதுல இருக்கக்கூடிய பால், பால்ல இருந்து நெய், நெய்யில இருந்து வெண்ணெய், இப்படின்னு இருக்கக்கூடிய இந்த சுழற்சி இருக்குதுல்ல, இந்த சுழற்சியை வந்து நிறுவனமயப்படுத்த போறாங்கிறாரு.
ம்.
என்னுடைய புரிதல் அதுதான். மேபி அது நான் தவறா கூட அதை எடுத்து உரைக்கலாம். ஏன்னா நான் ஒரு ஊடகவியலாளரா என்னுடைய பார்வையை நான் சொல்றேன்.
இல்ல, நான் இன்டர்வியூ எடுத்ததுலுமே நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க ஆதரிக்கிறவங்க எல்லாருமே அதை தான் சொல்றாங்க.
அதான் அப்படி அப்போ அந்த நிறுவனமயப்படுத்தக்கூடிய முயற்சியில் அவங்க ஈடுபடுறாங்கன்னா அது எப்படி இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதை Seeman should explain to the society. அவர் தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அதை. அதுக்கு முன்னாடியே இப்போ இந்த குழந்தையே பக்கலையா அதுக்குள்ள வந்து எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு வாங்க வாங்கன்ற மாதிரி இருக்குது. அப்ப அவர் என்ன சொல்ல போறாரு, இந்த மாநாடு கூட்ட போறன்றாரு, என்ன பண்ணுவாரு, என்ன பேசுவாருன்னு தெரியாது.
ம்.
பேசி முடிச்சவரும் விமர்சனம் பண்ணலாம், இதெல்லாம் பேசிருக்கவே கூடாது, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே.
பட் அதுக்கு முன்னாடி எப்படி பேச முடியும்? இப்போ அவர் தான் தன்னுடைய கட்சியின் வரைவிலேயே முதல் முறையா ரொம்ப சூப்பர், ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம், அரும்பு மொட்டு மலர்னு பிரிப்பேன் பள்ளிக்கூட குழந்தைங்களன்னாரு.
ம். ம்.
இப்போ ரீசெண்டா இலங்கையில அந்த மாதிரி ஈழத்துல இலங்கையில அந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி ஒரு போஸ்டர் ஒன்று பார்த்தேன். மேபி உண்மையா பொய்யோ தெரியல.
ஓகே. ஆ.
அரும்பு மொட்டு மலர் தமிழ்நாட்டிலே கூட அதை பண்ண போறோம்னு அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அமைச்சர் மரியாதைக்குரிய அமைச்சர் சொல்லியிருந்தாங்க.
ம்.
அதெல்லாம் ஒரு நல்ல விஷயம் தாங்க.
அது வந்து குழந்தைகளை வந்து ஒரு ஒரு சுகமான ஒரு கல்வியை கொடுத்து அப்படி வந்து அவங்கள பக்குவப்படுத்தி கொண்டு வரணும். ஒரு ஒரு என்ன சொல்றது, அப்படியே உங்களுக்கு தேர்வு தேர்ச்சி எழுத்து படிக்கிறது மதிப்பெண்ணுன்னு இல்லாம ஒரு நல்லா கொண்டு வரணும், தனிப்பட்ட திறன்களை வளர்க்கணும், இப்படிங்கிற மாதிரியான சில சிந்தனைகள்லாம் அவர்கிட்ட இருக்குது. தாய்மொழி கட்டாய தாய்மொழி வழி கல்வி அதெல்லாம் வந்து சீமான் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அப்படி இருக்கிற நபர் வந்து கல்வியை நிராகரி, பள்ளிக்கூடத்துக்கு போகாத, ஆடு மாடு மேய்க்க போ அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் அவர் கிடையாது. அவர் ஒரு லேமன் லாங்குவேஜ்ல பேசுறாருங்க. அவர் வந்து, நான் சொன்ன அவர் தப்பா எடுத்துக்க மாட்டார், அவர் வந்து ஒரு காட்டான், அவர் வந்து ஒரு கிராமத்தாள், அவர் ரொம்ப அடிமட்டத்திலிருந்து மேல வந்து ஒரு ஆளு.
ஓகே. ம் ம்.
சோ இப்ப ஆடு மாடு மேய்க்கிறதா தப்பா பார்க்காதீங்கப்பா அப்படின்னு அவர் நினைக்கிறாரு.
ஓகே.
காமராஜர் ஆடு மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த குழந்தைய வந்து பள்ளிக்கூடத்தை சேர்த்தாரல்ல, அப்படி ஒரு குழந்தை எதிர்ப்பு ஆடு மாடு மேய்ன்னு சொல்ல போறாரா சீமானு?
ம் ம். இல்ல.
அப்படி சொல்றது பிற்போக்குன்னு அவருக்கு தெரியாதா?
ஆ.
அப்ப அது வேற ஒரு விஷயத்த அவர் சொல்ல வர்றாரு. ஆடு மாடு மேய்த்தலுக்கு உள்ள இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சுழற்சியை இன்னும் நவீனமயப்படுத்தணும்னு அவர் விரும்புறாரு. அப்ப அதை நோக்கி அவர் சிந்திக்கணும்னு நினைக்கிறாரு. அப்ப அதை தான் நம்ம வந்து பேசணுமே தவிர ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருன்னு பிடிச்சி வச்சுக்கிட்டு அந்த வார்த்தைக்கான அர்த்தத்தை தேடிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வந்து நல்லதை நோக்கி நகர முடியாது.
Okay sir. So நிறைய விஷயங்கள் பேசுறேன். கடைசியா ஒரே ஒரு சின்ன கேள்வி. சிறு திருமாவளவன் அவர்களை பேசும்போது வந்து நிறைய போராட்டங்கள் கூட்டம் எல்லாம் வச்சிருக்காங்க. அதுல பேசும்போது சொல்லியிருந்தாரு, இப்போ ஏன் ஆளுங்கட்சியோட வந்து நான் கூட்டணியில இருக்கேன், ஏன் நான் அதிமுக கூட போல அப்படின்னா அது வந்து பாஜக உள்ள வந்ததால நான் போல அப்படின்னு. இன்கேஸ் அவங்க பாஜக கூட சேரலன்னா அதிமுக கூட போயிருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆல்ரெடி வந்து சீட் நிறைய தரணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து இந்த பக்கம் வைக்கப்பட்டுச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது பாஜக வரல அப்படின்னா அதிமுக கூட திருமாவளவன் சேர்ந்துக்க வாய்ப்பு இருக்குதா?
சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு, சேர்ந்திருக்க வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஆனா அது கொஞ்சம் மேபி இன்னும் கொஞ்சம் காலம் எடுத்திருக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஏன்னா இப்ப திமுக கூட்டணிக்குள்ள வந்து ஒரு அடுக்கப்பட்ட சீட்டு கட்டுகள்ல ஒரு முக்கியமான இடத்துல இருக்கிறாரு டாக்டர் திருமா.
ஆமா.
அவரை உருவுனீங்கன்னா மொத்த சீட்டு கட்டு கீழே விழுந்துரும், கோபுரமே கீழே விழுந்துரும். அப்படியான ஒரு இடத்துல இருக்கிறாரு.
ம் ம் ம்.
அப்போ பாஜக கூட அதிமுக போகாம தொடர்ச்சியா வலிமையா பிஜேபி எதிர்த்து பேசிட்டே இருந்திருந்தாங்கன்னா பிசிகா போயிருக்கும், சிபிஎம் போயிருக்கும், மேபி காங்கிரஸ் போயிருக்கும்.
ஓகே. ம். ஓ.
இந்த அலையன்ஸ் அப்படியே இங்க வந்துச்சுன்னா இவங்க கண்டிப்பா அடிச்சிருவாங்க.
ம் ம் ம்.
ஏன்னா திமுக வெற்றி பெறுவதற்கு அடிப்படை காரணம் கூட்டணி.
ஆமா.
கூட்டணி இல்லாம வெற்றி பெற முடியாது. அப்ப அந்த கூட்டணியின் மைய புள்ளி, சென்டர் ஃபோர்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னா டாக்டர் திருமா தான்.
ஆமா.
அப்ப அவரை உருவுனாங்கன்னா டோட்டலா கூட்டணி உடஞ்சிரும். அப்ப அவரை கொண்டு போய் இங்க வச்சுட்டோம்னா இந்த அலையன்ஸ் ஈஸியா ஃபார்ம் ஆயிருக்கும்.
ஓகே.
கண்டிப்பா பண்ணிருப்பாங்க.
ம் ம்.
மேபி அது அதிமுக வந்து பண்ணிருக்கணும். அதிமுக மேபி இன்னும் கொஞ்சம் தள்ளி போட்டு இன்னும் கொஞ்சம் பிஜேபியை வரவிடாம பண்ணி இன்னும் கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டே இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பா இவர் அங்க போயிருக்க வாய்ப்பு இருக்கு.
ஓகே.
இவர் கூட சும்மா போயிருக்க மாட்டார், உடனே போயிருவாருங்கன்னு நான் சொல்லல.
ம் ம் ம்.
இங்க நெருக்கடிகள் உருவாயிருக்கணும்.
ஒருவேளை இவங்க பாமகவோட பேசுறது டாக்டர் திருமாவுக்கு பிடிக்காம இருக்கலாம், சீட்டுகள் கொடுக்காம இருக்கிறது பிடிக்காம இருக்கலாம், இரண்டாம் கட்ட தலைவர்கள் தங்களை சரியா நடத்தலன்னு பிடிக்காம இருக்கலாம், ஆளுங்கட்சியினுடைய காவல்துறை அராஜக போக்கு பிடிக்காம இருந்திருக்கலாம். இப்படி பல காரணங்களை அடுக்கி கூட அவர் வெளியேறி இருக்கலாம்.
ஓகே.
இவர் வெளியேறினா சிபிஎம் இங்க இருக்க மாட்டாங்க.
ம் ம்
சிபிஎம், சிபிஐ, திருமா 3 பேருமே அப்படி இருக்கிறாங்க, இன்டாக்டா இருக்கிறாங்க. அப்ப இவங்க 3 பேரும் அந்த கூட்டணிக்கு ஒரு பெரிய பலமாகவும் இருக்கிறாங்க.
ஓகே.
குரல் ரீதியா, ஐடியாலஜிக்கல் ரீதியா நீங்க திமுக யாரா சொல்லுவீங்கன்னா திருமாவை சொல்லுவீங்களா?
திரும்ப அதான் சொல்லுவோம்.
திருமாவை சொல்ல முடியும்.
ஆமா.
அப்ப அவர் தான் ஒரு ஃபோர்ஸ் ஆஃப் the அலையன்ஸ், அவர் தான் ஃபேஸ் ஆஃப் the alliance.
ம் ம் ம்
அப்ப அவர் மேல குறி வைக்கிறதுங்கிறது இயல்பான ஒரு விஷயம் தான். அவரோட பேச்சினுடைய தன்மை என்னன்னா, திமுகவுக்கு ஒரு நெருக்கடியை கொடுக்குறாருங்க. ஒழுங்கா நான் கேட்கிற சீட்டை கொடுங்க, 6 வாங்கினா 10 கொடுங்க, நான் ஜெயிச்சு காமிக்கிறேன், இந்த இல்லைன்னா நாங்க போயிருவோம் அப்படின்னு பூச்சாண்டி காட்டுறவர் இல்ல.
ம் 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 இல்ல.
அவருக்கு கொடுக்கலாம், தப்பு கிடையாது. அதுக்கு ஒர்த்தான ஒரு பர்சனாலிட்டி தான் doctor Thiruma.
Okay sir. So நிறைய விஷயங்கள் பேசணும், மிகவும் தெளிவான ஒரு பதில்களும் கொடுத்தீங்க. நிகழ்ச்சியில கலந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார். நன்றி.
மிக்க நன்றிமா.